நான் இங்கே வெறும் முதலீட்டுக்காக மட்டும் வரல. ஜெர்மனி, தமிழ்நாடு ஆகிய ரெண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே ஒரு பாலம் அமைக்க வந்திருக்கிறேன். தொழில் மற்ற தொழில்நுட்பத்தில் ஜெர்மனியின் துல்லியத்தையும் தமிழ்நாட்டோட ஆற்றலையும் இணைச்சா உலகளவில் ஒரு புதிய வளர்ச்சியை பாதையையும் ஐரோப்பா மற்றும் ஆசியா இடையே ஒரு வலுவான வர்த்தக பாலத்தையும் நம்மால் உருவாக்க முடியும். வணிகம் செய்வதை எளிதாக்கும் தரவரிசையில் அகில இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னணி மாநிலங்களில் ஒன்றா இருக்குது. முதலீட்டாளர்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்களுக்கு அனைத்து வசதிகளையும் எங்களுடைய திராவிட மாடல் அரசு உறுதியாக வழங்கிட்டு வர்றதால முதலீடுகளுக்கு மிக சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தொழில்களை துவங்க வரும் முதலீட்டாளர்களுக்கு எல்லா உதவிகளும் செய்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு காத்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது நீங்கள் உங்கள் பிஸ்னஸுக்கான மார்க்கெட்டாக மட்டும் பார்க்க மாட்டீங்க. உங்களுடன் இருந்து உங்களுடைய வெற்றியை கொண்டாடுகிற பார்ட்னர்ஸாக நீங்கள் பார்ப்பீங்க. பல்வேறு தொழில்களை மேற்கொள்ள உகந்த சூழலையும் திறன்மிக்க மனித வளத்தையும் உறுதி செய்கிறதோடு பல்வேறு தொழில் கொள்கையின் கீழ் உயர் சலுகைகளையும் அளிக்க இருக்கிறோம். எனவே உங்களோட முதலீடுகளை தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.